கிறிஸ்து இயேசுக்கு மிகவும் அருமையான அன்பிற்குரிய ஆயர் அவர்களே, அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, இந்த நாளில் நாம் அனைவரும் மகிழ்ச்சியோடு இந்த கோவிலின் புதிய பீட அமைப்பை அர்ச்சிக்கக்கூடிய விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய கோவில் இயேசுவை நாம் சந்திக்கக்கூடிய புனித இடம். இந்த இடம் அழகாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய திருமுன்னிலையால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். இந்த கோவிலுக்கு நாம் வருகின்ற பொழுதெல்லாம் ஆண்டவரை சந்தித்த ஒரு பட்டறிவும், அவர் என்னை சந்தித்தார், என்னோடு பேசினார், நானும் அவருடன் பேசினேன் என்ற மன நிறைவோடு இந்த கோவிலிருந்து நாம் நம்முடைய வீடுகளுக்கு செல்லக்கூடிய மகிழ்வால் நிறைந்திருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த கோவிலில் புதியதொரு பீட அமைப்பை பங்கு தந்தையோடு மக்களாகிய நீங்கள் அனைவரும் சேர்ந்து கட்டி எழுப்பி இருக்கின்றீர்கள். உங்களுடைய சேமிப்புகளிலிருந்து, நன்கொடைகளிலிருந்து, உங்களுடைய நல்லெண்ணத்திலிருந்து இதை நீங்கள் கட்டி அமைப்பித்திருக்கின்றீர்கள். எனவே இந்த கோவிலில், இந்த திருப்பீடத்தில் ஆண்டவரை சந்திக்க வேண்டும் என்பது உங்களுடைய முதன்மையான கடமையாகும். எனவே அடிக்கடி இந்த கோவிலுக்கு நீங்கள் வர வேண்டும். ஏதோ வயதானவர்களுக்கும் அல்லது பெண்களுக்கு மட்டும்தான் இந்த கோவில், அவர்கள் வந்தால் போதும், ஆண்களாகி நாம் வர வேண்டியதில்லை என்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கக்கூடாது. அனைவரும் வர வேண்டும். அதற்காகத்தான் இந்த அருமையான பீடத்தை பங்கு தந்தையோடு சேர்ந்து கட்டி எழுப்பி இருக்கின்றீர்கள். கோயிலை கட்டிட்டோம், பீடத்தை கட்டிட்டோம் அப்படின்னு நம்ம பெருமை பாராட்டுவது தேவையற்ற ஒன்று. எனவே இந்த அருமையான நாளில் ஆண்டவரை சந்திக்கக்கூடிய ஒரு அழகான இடத்தை நீங்களாக கட்டியெழுப்பியிருக்கின்றீர்கள், அதை பயன்படுத்தவிருக்கின்றீர்கள். எனவே ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும். உங்களுடைய உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் அவருடைய திருமுன்னிலையால் நிரப்பி மகிழ்ச்சியிலும் மன நிறைவிலும் உடல் நலத்திலும் ஞானத்திலும் அவர் உங்களை வழிநடத்துவதை நீங்கள் அவருக்கு பதிலுரையோடு காட்ட வேண்டும். இந்த அருமையான அழைப்பை கொடுக்கக்கூடிய இந்த பெருநாளில் திரு அவையானது இந்த ஞாயிற்றுக்கிழமையை சிறப்பான ஒரு ஞாயிறாக நமக்கு வழங்கியிருக்கின்றது. இந்த ஞாயிறானது நல்லாயன் ஞாயிறாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதோடு சேர்த்து இந்த ஞாயிற்றுக்கிழமையை குருத்துவ துறவற அழைப்பின் ஞாயிறாகவும் நாம் கொண்டாட வேண்டும் என்று திரு அவை நம்மை அழைக்கின்றது. திரு அவை நம் அனைவருக்கும் சொந்தமானது. நாம் இந்த திரு அவையின் உறுப்பினர்கள். எனவே இந்த திரு அவையில் நாம் பொது குருத்துவத்தில் பங்கெடுத்தாலும் பணிக்குருத்துவத்திலும் துறவற வாழ்க்கையிலும் நாம் பங்கெடுப்பதற்கு இந்த நாள் நமக்கு ஒரு அருமையான அழைப்பாக இருக்கின்றது. இந்த நாளில் நம்முடைய குடும்பங்களிலிருந்தும் நம்முடைய பங்குகளிலிருந்தும் இறை அழைத்தலுக்காக இளம் பெண்களும் இளைஞர்களும் முன் வர வேண்டும், ஆண்டவருடைய அழைப்பிற்கு செவிமடுக்க வேண்டும் என்றும் இந்த நாளில் மன்றாடுவோம். அதை பற்றிய சிந்தனையில் நாம் வளர்வதற்கும் இந்த நாளில் நாம் ஒரு முடிவு எடுத்துக்கொள்வோம். ஆண்டவரால் அழைக்கப்பட்ட குருக்களும் துறவிகளும் அவரால் அழைக்கப்பட்டவர்கள் அவருக்கு நாளுக்கு நாள் பதிலுரை வழங்க கடமைப்பட்டவர்கள் என்ற உணர்வில் வளர வேண்டும் என்றும் இந்த நாளில் நாம் மன்றாடுவோம். இந்த நாளும் நல்லாயன் ஞாயிறாக திரு அவை நமக்கு வழங்கி இருக்கின்றது. இன்று வாசிக்கப்பட்ட வாசகத்தில் சிறப்பான ஒரு அறிவுரையை, ஒரு உறுதியை, உறுதிப்பாட்டை ஆண்டவர் இயேசு நமக்கு வழங்குகின்றார். அவரே நல்ல ஆயன். இந்த நல்ல ஆயன் நம்முடைய தலைவர். இந்த தலைவர் நமக்காக உயிரை கொடுப்பார். அவர் வாடகைக்கு அமர்த்தப்பட்ட ஒரு வேலையால் அல்ல, மாறாக அவருடைய மக்களை, அவருடைய ஆயர்களை வழிநடத்துவதற்கும் அவர்களுக்காக எல்லா உதவிகளை செய்வதற்கும் அவர்களுக்காக தன்னுடைய உயிரை கொடுப்பதற்கும் அவர் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கின்றார் என்பதை ஆண்டவர் இன்று நமக்கு உறுதியாக சொல்கின்றார்.
ஒத்தமை நற்செய்திகளில் ஒரே ஒரு முறை மட்டும் ஆண்டவர் இயேசு உவமையின் வழியாக ஆயர் என்பவர் நல்லாயனாக இருக்கின்றார். அந்த நல்லாயர் காணாமல் போன ஆட்டை தேடி கண்டுபிடிப்பதற்காக தொன்னூற்றி ஒன்பது ஆடுகளை பால்வழியில் விட்டுவிட்டு காணாமல் போன அந்த ஆற்றுக்காக எல்லா விதமான தியாகங்களும் செய்து அதை தேடி கண்டுபிடிப்பவராக இருக்கின்றார் என்று கூறுகின்றனர். யோவான் நற்செய்தியில் இயேசுவே தன்னை நானே நல்லாயன், என்னுடைய ஆடுகளுக்காக என்னுடைய உயிரை கொடுப்பேன், என்னுடைய ஆடுகளை ஓநாய் தாக்க வருகின்ற பொழுது, அவற்றை கொல்ல வருகின்ற பொழுது அதை அடித்து விரட்டி அந்த ஆடுகளுக்காக என்னுடைய உயிரையும் நான் கொடுப்பேன் என்று குறிப்பிடுகின்றார். அதை வாழ்ந்து காட்டினார். அவருடைய பணி வாழ்வின் தொடக்கத்திலேயே தன்னுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்பதை தெளிவாக கூறிவிட்டார். மத்தேயு அவருக்கு விருந்தளிக்கின்றார். இவர் பாவிகளோடும் புறந்தள்ளப்பட்டவரோடும் இவர் நண்பராக இருக்கின்றார், அவரோடு உண்கின்றார், அவரோடு பேசி பழகுகின்றார் என்று அவரை குற்றம் சாட்டிய பொழுது, நோயற்றவர்களுக்கென்று மாறாக பிணியாளர்களுக்கே நான் வந்தேன், நேர்மையானவர்களை அல்ல பாவிகளை அழைக்கவும் அவருடைய மீட்புக்காக என்னுடைய வாழ்க்கையை உயிரை வழங்குவதற்காக வந்தேன் என்று தன்னுடைய பணி வாழ்வின் நோக்கத்தை, தன்னுடைய வாழ்வின் நோக்கத்தை தெளிவாக கூறிவிட்டார். பிறருக்காக வாழ்வது, அவருடைய நலனுக்காக தன்னுடைய உயிரை வழங்குவதுதான் என்னுடைய நோக்கம் என்பதை தன்னுடைய பணி வாழ்வின் தொடக்கத்திலேயே மிகவும் ஆழமாக அறிந்திருந்தார். எனவேதான் இறுதி நாட்களில் அவரை கிரேக்கர்கள் சந்திக்க வந்த பொழுது கோதுமை மணி மண்ணில் விழுந்தாலொழிய அது பலனற்று போகும் என்று குறிப்பிடுவார். தன்னுடைய வாழ்க்கையும் கோதுமை மணியைப் போலவே அது மண்ணில் விழ வேண்டும், அது பலன் தர வேண்டும் என்று மிகவும் அருமையாக தன்னுடைய வாழ்வின் நோக்கத்தை இறுதி வரை உணர்ந்தவராக இருந்தார். எனவேதான் இறுதி உணவில் இது என்னுடைய உடல், இது என்னுடைய இரத்தம், உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல், உங்களுக்காக சிந்தப்படும் என்னுடைய இரத்தம் என்று தன்னுடைய வாழ்வின் தியாகத்தை பிறருக்காக தான் வாழ்ந்த வாழ்க்கையின் நோக்கத்தை தெளிவாக குறிப்பிடுவார். ஆண்டவர் இயேசு நாம் அனைவரையும் நண்பர்கள் என்று குறிப்பிடுகின்ற பொழுது நண்பருக்காக உயிரை கொடுப்பதை காட்டிலும் மேலான அன்பு யாரிடமும் இல்லை என்று தன்னுடைய வாழ்வின் தியாக நோக்கத்தை தெளிவாக குறிப்பிட்டு அதற்காகவே அவர் வாழ்ந்தார். யோவான் நற்செய்தியின் தொடக்கத்திலேயே இறைத்தந்தையின் அன்பு எப்படிப்பட்டது என்பதை அவர் கொடுக்கின்றார்.
தன்னுடைய ஒரே மகனையும் மக்களுக்காக கையளிப்பதற்காக கடவுள் இந்த உலகின் மீது அன்பு கூர்ந்தார் என்று நிக்கோதேமுடன் இருக்கக்கூடிய அந்த உரையாடலில் ஆண்டவர் இயேசு குறிப்பிடுகின்றார். அன்பு என்பது அத்தனையும் அள்ளி கொடுப்பது மட்டுமல்லாமல் பிறருக்காக தன்னையே வழங்குவதுதான் அன்பு. அன்பு இருக்கும் இடத்தில் தியாகம் இருக்கும். அன்பு இருக்கும் இடத்தில் உயிரையும் விலையாக எண்ணாமல், ஒரு பொருட்டாக எண்ணாமல் அதையும் கொடுத்து அந்த தன்னுடைய தன்னை சார்ந்தவர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு தியாக அன்பைத்தான் ஆண்டவர் இயேசு கொண்டிருந்தார். எனவே நல்லாயன் ஞாயிறாக இன்று நாம் அனைவருமே தலைவர்களாக தலைவிகளாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய தலைமைத்துவத்தின் ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, ஒரே ஒரு சிறந்த உதாரணம் ஆண்டவர் இயேசுதான். ஏனெனில் அவரே நம்முடைய தலைவர். அவருடைய பாதச்சுவடை பின்பற்றி நாம் தலைவர்களாக தலைவிகளாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். குடும்பத் தலைவர்களாக, குடும்பத் தலைவிகளாக, நம்முடைய பங்கின் தலைவர்களாக, நம்முடைய துறவற சமூகங்களின் தலைவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி, நாமும் நம்முடைய நல்ல ஆயனை போல நம்முடைய உயிரையும் பிறருக்காக வழங்குவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றோமா என்பதுதான். அன்பு இருக்கும் இடத்தில் பிறருக்காக நம்முடைய உயிரையும் வழங்குவதற்கு நாம் தயாராக இருப்போம். அன்பு அனைத்தையும் தாங்கிக் கொள்ளும். அன்பு தனக்கென்று எதையும் வைத்துக் கொள்ளாது. அன்பு பிறருடைய குற்றங்களை குறித்து வைக்காது. அன்பு மன்னிப்பதில் மிக மகிழ்ச்சி கொள்ளும். அன்பு பொறுமையாக இருக்கும், பரிவு கொண்டதாக இருக்கும். எனவே நாம் தலைவர்களாக இருக்கின்றோம் என்றால் இந்த அன்பின் நற்பண்புகளை நாம் தெரிந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய குடும்பத்தினருக்காக, நம்மோடு இருப்பவர்களுக்காக நாம் தோழமையில் வாழ முடியும். அவர்களுக்காக நம்முடைய உயிரை கொடுப்பதற்கு தியாகம் செய்பவர்களாக இருக்க முடியும். நம்முடைய குடும்ப தலைமையில் நாம் இந்த தியாக பண்பில் நிறைந்திருக்கின்றோம். எனவே இதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். இருப்பினும் நம்முடைய சுயநலம், நம்முடைய ஆணவம், நம்முடைய செருக்கு, நம்முடைய தாராள இதயத்தை, நம்முடைய பெருந்தன்மையை, நம்முடைய தியாக வாழ்வை மறைத்து விடுகின்றது, அதை கெடுத்து விடுகின்றது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய சுயநலத்திற்கு எதிராகவும் ஆணவத்திற்கு எதிராகவும் செருக்கிற்கு எதிராகவும் நாம் போராடுகின்ற பொழுது அன்பில் நிலைத்திருப்போம். அந்த அன்பு தியாகத்தில் நம்மை வாழ வைக்கும். நாம் தியாகத்தில் வாழ்கின்ற பொழுது நம்முடைய குடும்பங்களில் புது வாழ்வு, புத்துயிர், புத்துணர்ச்சி, மகிழ்ச்சி, மனநிறைவு அதிகமாக வரும், ஆழமாக வாழும். எனவே நல்லாயன் இன்று நம்மை பிறருக்காக வாழ்வதற்கு அழைக்கின்றார். இந்த தியாக வாழ்வில் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்றும் அதில் நிறைவு காண வேண்டும் என்றும் ஆண்டவரிடத்தில் அருள் வேண்டி மன்றாடுவோம். ஆமேன்.